ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தினால உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். ஆராதனை இயேசுவுக்கே channel ஊடாக சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஆமென். Worship of Jesus channel ஊடாக உங்களை சந்திப்பதில் நாங்கள் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த நாளிலும் கூட கர்த்தருடைய சமூகத்திலே நாங்கள் இருக்கிறோம். இந்த மாதம் எங்களுக்கு ஒரு விசேஷித்த மாதம். ஆமென். நாம் அவரை ஆராதிக்க வந்திருக்கிறோம். காரணம், அவருடைய நாளை நாங்கள் கொண்டாட நாங்கள் ஆயத்தமாகிக் கொண்டிருக்கிறோம். அவருடைய பிறப்பின் நாளை அங்கே உலகத்திலே அங்கே கர்த்தருடைய பிள்ளைகள் அங்கே எல்லாரும் ஒன்றாக சேர்ந்து அங்கே கிறிஸ்துமஸ் பண்டிகையை நாங்கள் கொண்டாட ஆயத்தமாகி கொண்டிருக்கிறோம். இந்த நாள் எங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான நாள். ஆமென். இந்த நாளிலும் கூட கர்த்தருடைய சமூகத்தில் எத்தனை பேர் இந்த நாளிலும் கூட என் ஆண்டவரை அங்கே சமாதானத்தோடும் உற்சாகத்தோடும் ஆராதிக்க வந்திருக்கிறீர்கள். அப்படி ஆராதிக்க வந்திருக்கிற பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் என் தேவன் இன்னும் பலப்படுத்த போகிறார். ஆமென். இன்னும் அதிகமாக பலப்படுத்த போகிறார். ஒருவேளை நீங்கள் கூட சொல்லலாம், இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் கூட சொல்லலாம், நான் இன்று என்னால் என் ஆண்டவரை ஆராதிக்க முடியவில்லை, பலவீனத்தோடு காணப்படுகிறேன், என் ஆண்டவரை துதிக்க முடியாமல் நான் பலவீனத்தோடு காணப்படுகிறேன், என் இருதயத்திலே சோகம், என் இருதயத்திலே கவலை, என் குடும்பத்திலே கவலை என்று நீங்கள் சொல்லுறீர்களா? அப்படி சொல்கிறோம். என் கர்த்தருடைய பிள்ளையே, கவலைப்படாதீங்க. நீங்கள் இருக்கிற இடத்துல என் தேவனை நோக்கி பாருங்க, என் தேவனை நோக்கி ஆராதியுங்க. கர்த்தர் உங்களுடைய ஜெபத்தை கேட்கிற தேவனாய் இருக்கிறார். கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, எங்கு இருவர் ஒருமனப்படுகிறார்களோ அங்கு நான் இருப்பேன் என்று சொல்லுகிறார். ஆமென். நீங்கள் இருக்கிற இடத்திலும் இருந்து கூட கர்த்தரை ஆராதிக்க ஆண்டவரிடத்திலே கேளுங்க. நான் வருகிற கிழமை நான் சபைக்கு சென்று உம்முடைய சமூகத்தில் நான் ஆராதிக்க வேண்டும் ஆண்டவர் என்று சொல்லுங்க. கர்த்தர் உங்களையும் எங்களோடு கூட அழைத்து செல்ல வல்லமுள்ள தேவனாய் இருக்கிறார். ஆமென். இந்த வேளையிலும் கூட நாங்கள் கர்த்தரை ஆராதிக்க வந்திருக்கிறோம். வாருங்கள், நாம் சேர்ந்து கர்த்தரை ஆராதனை செய்வோம். ஆமென். மகிமையின் ராஜா அங்கே எங்களுடைய ஆராதனைக்குள் உட்பிரவேசிக்கிறார். யார் அந்த ராஜா? அவர் மகிமையின் ராஜா, அவர் வல்லமையின் ராஜா, அவர் மகிமையின் தேவன், அவர் எண்ண முடியாத அதிசயங்களை செய்யும் தேவன், அவர் இஸ்ரவேலின் ராஜா. ஆமென். சிங்காசனத்தில் வீற்றிருக்கிற என் தேவாதி தேவன் அவர் உங்கள் மத்தியிலும் இருக்கிறார். என் அன்பு சகோதரனே, சகோதரியே, நாம் அவருடைய சமூகத்தில் உங்கள் ஆவி ஆத்மா சரீரங்களை ஒப்புக் கொடுப்போம். முதலாவதாக காரணம், நாங்கள் இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நாங்கள் உலக காரியங்களுக்குள்ளே நாங்கள் கடந்து சென்று வருகிறோம். ஆமென். அங்கே எங்களுடைய தொழில்கள் காரணமாகவும் அங்கே வேலை காரணமாகவும் அநேக காரியங்கள் காரணமாக நாங்கள் வெளியிலே சென்று வந்திருக்கிறோம். எங்களுடைய சரீரங்கள், எங்களுடைய காதுகள், கண்கள் அனைத்தும் அங்கே அநேக காரியங்களை கண்டு வந்திருக்கின்றன. ஆமென். இந்த இடத்திலும் கூட கர்த்தருடைய சமூகத்திலே எங்களை ஒப்பு கொடுப்போம். என் தேவன் எங்களை தகுதிப்படுத்தும்படியாக. ஆமென். இந்த நேரத்திலும் கூட ஒரு விசை நாங்கள் ஆண்டவருடைய சமூகத்திலே எங்களுடைய ஆவி ஆத்மா சரீரங்களை ஒப்பு கொடுத்து அதன்படியாக நாங்கள் நன்றி செலுத்தி முதலாவதாக நாங்கள் ஜெபிக்க போகிறோம். ஹல்லேலூயா. எங்கள் அன்பின் பரிசுத்த பிதாவே, இந்த அருமையான ஆராதனை வேளையிலும் கூட ஆண்டவர், இந்த டிசம்பர் மாதம் ஆண்டவரே உம்முடைய சமூகத்தில் எங்களை கூட்டி சேர்த்து ஆண்டவரே உம்மை ஆராதிக்க உம்மை துதிக்க நீர் வைத்த நல்ல கிருபைக்காக உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம் தகப்பனே. ஏசப்பா, இந்த அருமையான நல்ல நாளிலும் கூட உம்முடைய சமூகத்தில் எங்கள் ஆவி ஆத்மா சரீரங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். ஆவியோடும் உண்மையோடும் உம்மை ஆராதிக்கத்தக்கதாக எங்களை தகுதிப்படுத்தும், பலப்படுத்தும். எங்களுக்குள்ளிருக்கிற வேண்டாத காரியங்கள், பலவீனங்கள், சோர்வுகள், ஆண்டவரை சிந்தனைகளை சீர்கெடுக்கிற பொல்லாத ஆவிகளை எங்களை விட்டு விலக்கி நீர் உம்முடைய பிரசன்னத்தினாலும் உம்முடைய அபிஷேகத்தினாலும் உம்முடைய அக்கினியாலும் எங்களை நிரப்பி நீர் ஆளுகை செய்யும். எங்கள் ஆவி ஆத்மா சரீரங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். பொறுப்படும், வழிநடத்தும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தினாலே ஜெபங்கேளும் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. எத்தனை பேர் சந்தோஷமா இருக்கிறீங்க? என் தேவனை ஆராதிப்பதற்கு அவருக்கு ஒரு நன்றி செலுத்துவோமா? காரணம், எங்களுடைய தேவைகளை அவர் சந்தித்திருக்கிறார். எத்தனை பேர் இந்த நாளிலும் கூட சொல்லுறீங்க, என்னுடைய தேவையை ஆண்டவர் சந்தித்திருக்கிறார், என்னுடைய வியாதியிலிருந்து விடுதலை கொடுத்திருக்கிறார், என் துன்பத்திலும் என் கவலையிலும் நான் என் ஆண்டவரை நோக்கி கூப்பிட்டேன், அவர் என் ஜெபத்திற்கு பதில் கொடுத்து என்னை பலப்படுத்தி இருக்கிறார், என்னை திடப்படுத்தி இருக்கிறார், எனக்கு ஒரு புதிய ஆரம்பத்தை இன்று கொடுத்திருக்கிறார் என்று எத்தனை பேர் சொல்லுறீங்க? அப்படி சொல்லுகிற என்னுடைய தேவனுடைய பிள்ளைகளே, என்னோடு கூட சேர்ந்து என் தேவனை ஒரு நன்றி செலுத்தி நாங்கள் அவருக்கு நன்றி பலிகளை செலுத்துவோமா? நன்மை செய்தவருக்கு ஒரு நன்றி ஆராதனை செய்வோமா? ஹல்லேலூயா. எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த அருமையான நல்ல நாளிலும் கூட ஆண்டவரே எங்களுக்கு ஆண்டவரே எண்ணி முடியாத அற்புதங்களையும் அதிசயங்களையும் ஆசீர்வாதங்களையும் கொடுத்திருக்கிறீங்க. உம்முடைய அன்பிற்காக நன்றி செலுத்துகிறோம், உம்முடைய கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம், உம்முடைய இரக்கங்களுக்காக நன்றி செலுத்துகிறோம். தகப்பனே, நாங்கள் நிற்பதும் நிர்மூலம் ஆகாதிருப்பதும் உம்முடைய சுத்த கிருபையாய் இருக்கிறபடியினால் உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம், நன்றி தகப்பனே. என் போக்கையும் வரத்தையும் நீர் ஆசீர்வதித்திருக்கிறீங்க ஆண்டவரே. எங்களுடைய பலவீனத்திலும் உங்களுடைய பலனை தந்து நீங்க எங்களை பலப்படுத்தின கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற கர்த்தருடைய பிள்ளைகள் ஆண்டவரை சொல்லுவார்கள், ஆனால் ஆண்டவர் என் பிள்ளைகளை சுகம் கொடுத்தீர், என் குடும்பத்தை பலன்படுத்தி கொடுத்தீர், என் குடும்பத்தை ஆசீர்வதித்தீர், எங்களுடைய எல்லா இக்கட்டுகளுக்கும் எங்களை விடுதலையாக்கி பாதுகாத்தீர் என்று சொல்லுகிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் கண்ணோக்கி பார்ப்பீராக ஆண்டவரே. அப்பா, உம்முடைய சமூகத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். இந்த நாளிலும் கூட ஆண்டவரே உம்முடைய நாமம் மகிமைப்படுவதாக ராஜா உமக்கு நன்றி செலுத்துகிறோம். கோடான கோடி நன்றி தகப்பனே. அப்பா, பரிசுத்த தெய்வமே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவரே உம்மை துதிக்கிறோம் ஐயா. ஆண்டவரே உமக்கு நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். ஹல்லேலூயா. ஆண்டவரே துதிகன மகிமையும் செலுத்துகிறோம். தூயாதி தூயவரே உம்மை துதிக்கிறோம். எங்கள் துணையாளரே உம்மை துதிக்கிறோம். சர்வ வல்லமுள்ள தெய்வமே உம்மை துதிக்கிறோம். சேனைகளின் கர்த்தாவே உம்மை துதிக்கிறோம். அப்பா பிதாவே உம்மை துதிக்கிறோம். ஆண்டவரே துதிகளின் மத்தியிலே வாசம் பண்ணுகிறவரே துதிக்கிறோம். ஆண்டவரே இந்த நேரத்திலும் இந்த ஆராதனையை பார்த்து கொண்டு துதிக்கிறோம் ஒவ்வொரு பிள்ளைகள் மத்தியிலும் என் வல்லமையின் தேவன் இறங்குவாராக. என் பரிசுத்த தேவனுடைய வல்லமை இறங்குவதாக. என் மகிமையின் தேவனுடைய வல்லமை இறங்கி ஒவ்வொரு மத்தியிலும் இருக்கிற ஆண்டவர் அனல் மூட்டுவீராக.
ஹalleluya. உமக்கு மகிமைப்படுத்துகிறோம், உம்மை உயர்த்துகிறோம் ஆண்டவரே. உம்மை மகிமைப்படுத்தி உம்மை ஆராதனை செய்கிறோம் ஆவியானவரே. துதிகளின் மத்தியிலே வாசம் பண்ணும் தூயாதி தூயவரே அப்பா, உமக்கு நன்றி நன்றி நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, எண்ண முடியாத அற்புதங்களை அப்பா உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் செய்து வாரதற்காக உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. ஹalleluya. உலர்ந்த எலும்புகள் எல்லாம் ஆண்டவரே உயிர் பெற்று எழட்டும் ஆண்டவரே. இந்த துதிகள் மத்தியிலே ஆண்டவரே யார் யாரெல்லாம் அப்பா உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறார்களோ ஒவ்வொரு மத்தியிலும் இருக்கிற எல்லா பலவீனங்களும் கட்டுகளும் உடைக்கப்படுவதாக ஆண்டவர். ஒரு புதிய பலன், ஒரு புதிய உற்சாகம் ஆண்டவரே, ஒரு புதிய சமாதானம், ஒரு புதிய ஆண்டவரே அப்பா ஒரு ஆரம்பம் அவர்கள் மத்தியிலே கிடைப்பதாக இயேசுவின் நாமத்தினால் உம்மை துதிக்கிறோம் பிதாவே. நன்றி நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் ஐயா. ஹalleluya. நன்றி அப்பா. ஒருவரும் சேரக்கூடாத ஒளிகளின் மத்தியில் வாசம் பண்ணும் எங்கள் பரிசுத்த தெய்வமே, உம்மை நன்றியோடு உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. ஹalleluya. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. பரிசுத்த தெய்வமே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. ஹalleluya. உமக்கு நன்றி ஆண்டவரே. அப்பா அப்பா உம்முடைய நாமம் மகிமைப்படுவதாக ஐயா. உம்முடைய நாமம் மகிமைப்படுவதாக. நீர் நல்லவர், நீர் வல்லவர், நீர் போதுமானவர் ஐயா. உம்முடைய நாமத்தை நாங்கள் உயர்த்தி துதிக்கிறோம், நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம். எல்லா துதி கன மகிமை ஒருவருக்கே செலுத்துகிறோம். எங்கள் தூயாதி தூயவரே, உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினாலே ஸ்தோத்திரம் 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 ஐயா. பரிசுத்த அலங்காரத்துடனே உம்மை துதிக்கிறோம் ஐயா. ஆவியோடும் உண்மையோடும் உம்மை துதிக்கிறோம். நன்றி ஆண்டவரே. ஹalleluya. உமக்கு நன்றி தகப்பனே, நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம். ஹalleluya, ஹalleluya. ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறோம். இந்த நாளிலும் கூட கர்த்தருடைய சமூகத்தில் ஒரு பாடலை பாடி நாங்கள் அவரை துதிக்க போகிறோம், அவரை ஆராதனை செய்ய போகிறோம். நாங்கள் ஒரு பாடலை பாடி அவரை ஆராதிக்கிற பொழுது அவர் எங்கள் ஆராதனைகள் மத்தியில் இறங்கி வருகிற தேவனாக இருக்கிறார். ஹalleluya. சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். யாக்கோபின் தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலமாய் இருக்கிறார். ஆமென். கலங்காதே, திகையாதே, பலன் கொண்டு திடமனதாயிரு, நான் உன் தேவன் என்று சொல்லுகிறார். ஆமென். உங்களுக்கு ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையிலே சமாதானம் இல்லாமல் இருக்கலாம், உங்களுடைய குடும்பத்திலே சமாதானம் இல்லாமல் இருக்கலாம். ஹalleluya. நீங்கள் ஒருவேளை கவலையோடும் கண்ணீரோடும் காணப்படலாம். இந்த நாளிலும் கூட கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார். அவருடைய வார்த்தை சொல்லுகிறது, உன் அலங்கத்திற்குள்ளே சமாதானமும் உன் அரண்மனைக்குள்ளே சுகமும் இருப்பதாக என்று சொல்லுகிறார். ஆமென். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஹalleluya. அப்படி விசுவாசிக்கிறீங்க, என்னோட கூட சேர்ந்து ஒரு பாடலை பாடி அவரை ஆராதனை செய்வோமா? ஹalleluya, ஹalleluya. நன்றி இயேசப்பா, நன்றியோடு உம்மை ஆராதனை செய்வோம், துதிக்கிறோம். நன்றி ஆண்டவரே. ஹalleluya. உம்முடைய நாமம் மகிமைப்படுவதாக, இயேசுவின் நாமம் மகிமைப்படுவதாக. அவர் அற்புதர், அவர் அதிசயங்களை செய்கிற தேவன். ஆமென். ஹalleluya. அற்புதர் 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 இயேசு அற்புதர். அண்டினோர் வாழ்வை இன்பமாய் மாற்றும் இயேசு அற்புதர்.
அற்புதர் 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 இயேசு அற்புதர். அண்டினோர் வாழ்வை இன்பமாய் மாற்றும் இயேசு அற்புதர். எல்லோரும் பாடுங்கள், கைத்தாளம் போடுங்கள், சந்தோஷத்துடனே சங்கீதம் பாடுங்கள். எல்லோரும் பாடுங்கள், கைத்தாளம் போடுங்கள், சந்தோஷத்துடனே சங்கீதம் பாடுங்கள். அற்புதர் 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 இயேசு அற்புதர். அல்லேலூயா. ஆண்டவரே, உம்முடைய நாமத்தை நாங்கள் மகிமைப்படுத்துகிறோம் ஐயா. உம்முடைய ஆண்டவரே நாமம் மகிமைப்படுவதாக உம்மை ஆராதனை செய்கிறோம். எண்ணி முடியாத அற்புதங்களை செய்பவரே, உமக்கு நன்றி ஆண்டவரே. என்னென்ன துன்பங்கள் துயரங்கள் வந்தாலும் என் தேவன் நீர் எங்களை ஆண்டவர் நிறைவா ஆசீர்வதிக்கிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. என்னென்ன துன்பங்கள் நம்மில் வந்த போதும் தீர்த்த இயேசு அற்புதர். எத்தனை தொல்லைகள் நம்மை சூழ்ந்த போதும் காத்த இயேசு அற்புதர். என்னென்ன துன்பங்கள் நம்மில் வந்த போதும் தீர்த்த இயேசு அற்புதர். எத்தனை தொல்லைகள் நம்மை சூழ்ந்த போதும் காத்த இயேசு அற்புதர். உலகத்தில் இருப்போனிலும் எங்கள் இயேசு பெரியவர் அற்புதரே. உலகத்தில் இருப்போனிலும் எங்கள் இயேசு பெரியவர் அற்புதரே. உண்மையாய் அவரை தேடும் யாவருக்கும் இயேசு அற்புதர். உண்மையாய் அவரை தேடும் யாவருக்கும் இயேசு அற்புதர். எல்லோரும் சேர்ந்து எல்லோரும் பாடுங்கள், கைத்தாளம் போடுங்கள், சந்தோஷத்துடனே சங்கீதம் பாடுங்கள். எல்லோரும் பாடுங்கள், கைத்தாளம் போடுங்கள், சந்தோஷத்துடனே சங்கீதம் பாடுங்கள். அற்புதர் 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 இயேசு அற்புதர். ஆண்டவரே, என்னென்ன துன்பங்கள் துயரங்கள் எங்கள் வாழ்வில் வந்தாலும் ஆண்டவரே நீர் ஒன்றும் அணுகாதபடி எங்களை பாதுகாக்கிறதற்காக உமக்கு நன்றி. உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா. மரணமோ ஆண்டவரே அப்பா, சாவோ ஆண்டவரே, பலவீனமோ எங்களை எதுவும் உம்மை விட்டு பிரிக்காதபடி நீர் எங்களை பாதுகாக்கிறவர் ஆண்டவரே. நன்றி அப்பா. ஆமென் சுவாமி. அலைகடல் மேலே நடந்தவர் எங்கள் இயேசு அற்புதர். அகோர காற்றையும் அமைதிப்படுத்திய இயேசு அற்புதர். அலைகடல் மேலே நடந்தவர் எங்கள் இயேசு அற்புதர். அகோர காற்றையும் அமைதிப்படுத்திய இயேசு அற்புதர். அறைந்தனர் சிலுவையிலே ஆண்டவர் மரித்த அந்நாளினிலே.
அறைந்தனர் சிலுவையிலே ஆண்டவர் மரித்த அந்நாளினிலே. ஆகிலும் மூன்றாம் நாள் உயிருடன் எழுந்த இயேசு அற்புதர். ஆயினும் மூன்றாம் நாள் உயிருடன் எழுந்த இயேசு அற்புதர். எல்லோரும் பாடுங்கள், கைத்தாளம் போடுங்கள், சந்தோஷத்துடனே சங்கீதம் பாடுங்கள். எல்லோரும் பாடுங்கள், கைத்தாளம் போடுங்கள், சந்தோஷத்துடனே சங்கீதம் பாடுங்கள். அற்புதர் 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 இயேசு அற்புதர். அண்டினோர் வாழ்வை இன்பமாய் மாற்றும் இயேசு அற்புதர். அற்புதர் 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 இயேசு அற்புதர். அண்டினோர் வாழ்வை இன்பமாய் மாற்றும் இயேசு அற்புதரே. ஹல்லேலூயா. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா. இயேசுப்பா உம்முடைய நாமத்தை உயர்த்தி ஆராதனை செய்கிறோம் ஐயா. கடல் நடுவிலே நடந்த எங்கள் இயேசுவே, நீர் அற்புதங்களை செய்கிறவரே. ஹல்லேலூயா. உம்முடைய நன்றியோடு உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறோம் ஐயா. என்னென்ன துன்பங்கள் தொல்லைகள் வந்தாலும் நீர் எங்களை ஆண்டவரை பாதுகாக்கிறதற்காக ஸ்தோத்திரம். உம்மை ஆராதனைக்கு செய்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம். ஆராதனைக்குரியவரே, பரிசுத்த ஆவியானவரே, மகிமையின் ஆவியானவரே, வல்லமையின் ஆவியானவரே, அப்பா உம்மை ஆராதனை செய்கிறோம் ஆண்டவரே. உம்மை உயர்த்துகிறோம், உம்மை மகிமைப்படுத்துகிறோம் ஆண்டவரே. ஒருவரும் சேரக்கூடாத ஒளிகளின் மத்தியிலே வாசம் செய்பவரே, உம்மை ஆராதனை செய்கிறோம் ஐயா. எங்களுக்காக அடிக்கப்பட்டு, எங்களுக்காக நொறுக்கப்பட்டு, எங்கள் பாவங்களை சுமந்தவரே அப்பா உம்மை ஆராதனை செய்கிறோம் கர்த்தாவே. அப்பா பிதாவே என்று கூப்பிடத்தக்கதாக புத்திர சுவிகாரத்தை எங்களுக்கு தந்தவரே, உம்மை ஆராதனை செய்கிறோம். ஹல்லேலூயா. நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன் என்று சொல்லி ஆண்டவரே அப்பா எங்களை உம்முடைய பிள்ளைகளாக சேர்த்து எங்களுக்கு ஒரு புதிய வழியை கொடுத்து, ஒரு புதிய ஆரம்பத்தை கொடுத்து உம்முடைய மகனாக மகளாக என்னை சேர்த்து கொண்டவரே அப்பா உமக்கு நன்றி ஆண்டவரே. நன்றியோடு உம்மை ஆராதனை செய்கிறோம், உம்முடைய நாமத்தை உயர்த்துகிறோம், உம்மை மகிமைப்படுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா இந்த நாளிலும் கூட கர்த்தாவே இந்த ஆராதனையை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் மத்தியிலும் என் தகப்பனே அப்பா ஆண்டவரே அலைகள் போல ஆண்டவரே பெரும் புயல் போல ஆண்டவரே சூழ்நிலைகள் பிரச்சனைகள் சூழ்ந்து கொண்டாலும் என் தேவன் உம்முடைய வார்த்தையை நீர் அனுப்பி ஆண்டவரே அவருடைய வாழ்க்கையை அமைதிப்படுத்தும்படியாக செபிக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய நாமம் மகிமைப்படும்படியாக ஒவ்வொரு வாழ்க்கையிலும் ஒரு புதிய ஆரம்பத்தை நீர் கொடுக்க போறதற்காக ஸ்தோத்திரம் ஐயா. எல்லா பலவீனங்களும் இயேசுவின் நாமத்தினாலே நீங்குவதாக, எல்லா வியாதிகளும் இயேசுவின் நாமத்தினாலே நீங்குவதாக. கர்த்தர் ஒரு ஆரம்பத்தை இந்த ஆண்டவரை ஆராதனையை பார்க்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் கொடுப்பீராக. நீர் இடைப்படும், நீர் பேசும் ஆண்டவரே. அப்பா ஜெபத்திலே காணப்படுகிற ஒவ்வொரு பிள்ளைகளோடு நீர் பேசும் ஆண்டவரே, இடைப்படும். கர்த்தருடைய நாமம் ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆளுகை செய்வதாக என் கர்த்தருடைய கரத்திலே ஒப்புக் கொடுக்கிறேன். ஏசப்பா நீங்க தொடுங்க, தொடுங்க, தொடுங்க.
ஒவ்வொரு பிள்ளைகளையும் தொடுங்க. உண்மையாய் தேடும் யாவருக்கும் கர்த்தர் சமீபமாய் இருக்கிறீர் ஆண்டவரே. உம்முடைய நாமத்தை உயர்த்துகிறோம் ஆண்டவரே. சேனைகளின் கர்த்தாவே, உம்மை நம்பி இருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று சொன்னீரே ஆண்டவரே. இதோ இந்த ஆராதனையை பார்த்து ஆண்டவரே உம்மை ஆராதிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் மத்தியிலும் ஆண்டவரே பாக்கியவனாகவும் பாக்கியவதியாக மாறும்படியாக நீர் ஒரு ஆசீர்வாதத்தை, ஒரு விடுதலை அவருடைய வாழ்க்கையிலே கட்டளையிடும். ரட்சிப்பின் ஆவியை ஊற்றுவீராக இயேசுவின் நாமத்தினாலே. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக ஆண்டவரே. உலர்ந்த எலும்புகள் எல்லாம் உயிர் பெற்று எழட்டும் ஆண்டவரே. சமாதானம் உண்டாவதாக இயேசுவின் நாமத்தினாலே. கர்த்தாவே நீர் பொறுப்படும், வழிநடத்தும், ஆளுகை செய்யும், ஆசீர்வதியும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உமக்கு நன்றி ஆண்டவரே. அப்பா, எங்கள் ஜெபத்தை கேட்பவரே உமக்கு நன்றி ஆண்டவரே. அப்பா ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும் என்று சொன்னவரே, உம்மை ஆராதனை செய்கிறோம் ஆண்டவரே. அப்பா, நீர் நல்லவர் ஆண்டவரே. அப்பா, உன்னை காக்கும்படிக்கு நான் உன்னுடனே கூட இருக்கிறேன் என்று சொன்னவரே, உம்மை நாங்கள் ஆராதனை செய்கிறோம். ஹல்லேலூயா. கர்த்தர் இந்த நாளிலும் கூட உங்களை பார்த்து சொல்லுகிறார். இந்த ஆராதனையை பார்த்து கொண்டிருக்கிற அன்பு சகோதரனே, சகோதரியே, கர்த்தருக்கு பிரியமான பிள்ளையே, கர்த்தர் உன்னை பார்த்து சொல்லுகிறார், நீங்கள் வற்றாத நீரூற்றை போல இருப்பீங்க, வளமிக்க தோட்டத்தை போல இருக்கிறீங்க. ஹல்லேலூயா. அவர் உங்களுக்கு மான்களுக்கு ஒப்பான பலத்தை தரப்போகிறார் ஆண்டவரே. காகத்தை கொண்டு போஷித்த தகப்பன் உங்களையும் போஷிக்க வல்லமுள்ள தேவனாய் இருக்கிறார். விசுவாசிக்கிறீர்களா? கர்த்தருக்கு ஒரு ஆமென் சொல்லுங்க. அவர் உங்களோடும் கூட இருக்கிறார். ஆமென். ஹல்லேலூயா. இந்த நாளுக்காக நன்றி அப்பா. இந்த நாளிலும் கூட உம்முடைய நாமத்தினாலே இந்த ஆராதனையை நாங்கள் ஆண்டவரை செய்யத்தக்கதாக, உம்முடைய நாமத்தை துதிக்கத்தக்கதாக நீர் எங்களுக்கு கொடுத்த இந்த கிருபைக்காக நன்றி. இந்த ஆராதனை தொடக்கத்திலிருந்து முடிவு பரியந்தம் வரைக்கும் என் தேவன் நீர் எங்களோடு கூட இருந்தீர் என்று சொல்லி விசுவாசித்து நன்றி செலுத்தி ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, இந்த ஆராதனையை பொறுப்படும், இந்த ஆராதனையை பார்த்து கொண்டிருக்கிற பிள்ளைகளை பொறுப்படும், வழிநடத்தும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தினால் ஆராதனை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறோம் பிதாவே. ஆமென். ஆண்டவரே, வார்த்தைக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். பிதாவே ஆண்டவர், நாங்கள் தியானிக்க போகிறோம். உம்முடைய வார்த்தையை நீர் பொறுப்படும். இந்த வார்த்தையினூடாக நீர் இடைபடும், பேசும். கர்த்தாவே, நாங்கள் என்ன பேச வேண்டும் என்பதை நீர் இந்த வார்த்தையினூடாக ஒவ்வொருவருக்கும் வெளிப்படுத்தும், ஆளுகை செய்யும், வழிநடத்தும். இயேசுவின் நாமத்தினால வார்த்தையை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறோம் பிதாவே. ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா. இந்த நேரத்திலும் கூட கர்த்தருடைய வார்த்தைக்காக ஒருமனப்படுவோம். கர்த்தர் தாம் இந்த வார்த்தையினூடாக உங்களோடு இடைபடுவாராக. ஆமேன். ஹல்லேலூயா. பரிசுத்த வேதாகமத்தில் இருந்து இன்று கர்த்தர் எங்களோடு இரண்டு வார்த்தைகளோடு பேச போகிறார். ஆமென். முதலாவதாக லூக்கா புஸ்தகம் அங்கே 10வது அதிகாரம் 41வது வசனத்தை நாங்கள் தியானிக்க போகிறோம். லூக்கா புஸ்தகம் 10வது அதிகாரம் 41வது வசனத்தை நாங்கள் இங்கே தியானிக்க போகிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நீ அநேக காரியங்களை குறித்து கவலைப்பட்டு கலங்குகிறாய். நீ அநேக காரியங்களை குறித்து கவலைப்பட்டு கலங்குகிறாய். ஹல்லேலூயா. இந்த வார்த்தையை கர்த்தர் இடைபடுகிறார். அதோடு சேர்ந்து அங்கே ஜோவேல் புஸ்தகம் அங்கே நாங்கள் 2வது அதிகாரம் அங்கே 21வது வசனத்தை நாங்கள் தியானிக்க போகிறோம். ஜோவேல் புஸ்தகம் 2வது அதிகாரம் 21வது வசனம். கர்த்தர் சொல்லுகிறார் இப்படியாக. ஹல்லேலூயா. கவலைப்பட்டு கலங்குகிற பிள்ளையே, கர்த்தர் உன்னை பார்த்து சொல்லுகிறார். ஹல்லேலூயா. பயப்படாதே, மகிழ்ந்து களிகூரு, கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். ஆமென். அங்கே கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, பயப்படாதே, மகிழ்ந்து களிகூரு, கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். கவலைப்பட்டு கொண்டு துன்பத்தோடு காணப்படுகிற அன்பு சகோதரனே, சகோதரியே, கர்த்தருக்கு பிரியமான பிள்ளையே, உன்னை பார்த்து சொல்லுகிறார், நீ கவலையோடும் கண்ணீரோடும் பலவீனத்தோடு காணப்படுகிறியா? கர்த்தர் சொல்லுகிறார் அவருடைய வார்த்தையினூடாக, பயப்படாதே, மகிழ்ந்து களிகூரு, கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். ஆமென். விசுவாசிக்கிறீர்களா இந்த வார்த்தையை? விசுவாசிக்கிற பிள்ளைகள் கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துங்க. ஆமென். அவருடைய வார்த்தையை சொல்லி ஜெபிங்க. நீங்கள் அங்கே விசுவாசிக்கிற பிள்ளைகள் கர்த்தருடைய மகிமையை காண்பீர்கள். ஆமென். இந்த வார்த்தை உங்களோடு இடைப்பட்டு கர்த்தர் இந்த வார்த்தையினூடாக பெரிய காரியங்களை செய்வாராக நான் விசுவாசிக்கிறேன். ஆமென். நான் இந்த வார்த்தைக்காக ஜெபிக்கிறேன். என்னோடு கூட ஜெபத்திலே ஒருமனப்படுங்கள். ஆமென். ஹல்லேலூயா. எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, பரிசுத்தமுள்ள தெய்வமே, இந்த அருமையான இந்த வார்த்தையினூடாக எங்களோடு இடைப்பட்ட கிருபைக்காக ஸ்தோத்திரம். இந்த வார்த்தைகள் யார் யாரெல்லாம் இந்த வார்த்தையை தியானித்து உம்முடைய நாமத்தை சொல்லி ஜெபிக்கிறார்களோ, உம்முடைய சமூகத்திலே கூடி வருகிறார்களோ, ஒவ்வொருவரையும் இந்த வார்த்தையினூடாக தேற்றுவீராக, வார்த்தையினூடாக வழிநடத்துவீராக, வார்த்தையினூடாக இடைப்படுவீராக, வார்த்தையோடு பேசுவீராக. அவருடைய உள்ளங்களில் உள்ள பலவீனங்கள் இயேசுவின் நாமத்தினாலே நீங்கி அவர்கள் சந்தோஷத்தினால் களிகூரத்தக்கதாக என் தேவன் இடைப்படும், பொறுப்படும், வழிநடத்தும். இந்த வார்த்தையை ஆசீர்வதி. இந்த வார்த்தையை தியானிக்க கொடுத்த சலாக்கியத்திற்கு நன்றி என்று சொல்லி இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். ஹல்லேலூயா. எத்தனை பேர் சந்தோஷமா இருக்கிறீங்க? சந்தோஷமா இருக்கிற பிள்ளைகள் ஒவ்வொருவரும் கர்த்தருக்கு ஆமென் சொல்லுங்க. எங்களுடைய சேனலை நீங்க தொடர்ந்து பாருங்க. கர்த்தர் உங்களோடு இடைப்படுவாராக. அது மட்டுமல்லாமல் எங்களுடைய சேனலிலே ஒவ்வொரு நாளும் அங்கே வாக்குத்தத்த வசனமாக ஒவ்வொரு நாளும் வந்து கொண்டிருக்கிறது வசனம். அதையும் நீங்கள் வாசித்து ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய சமூகத்திலே உங்களுடைய வார்த்தைக்காக ஜெபித்து அங்கே கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துங்க. அவர் தாமே உங்களுடைய வார்த்தையினூடாக இடைபடுவாராக. அது மட்டுமல்லாமல் அங்கே வருகிற வருடத்தில் இருந்து அங்கே ஒவ்வொரு நாளும் ஒரு புதிய ஆராதனை செய்வதற்காக புதிய புதிய தலைப்பினூடாக நாங்கள் ஆராதனை செய்வதற்காக ஆயத்தமாகிக் கொண்டிருக்கிறோம். அது மட்டுமில்லாமல் இந்த நாளிலும் கூட கர்த்தருடைய சமூகத்திலே அங்கே எங்களுடைய ஊழியங்களுக்காகவும் ஜெபியுங்க. அது மட்டுமில்லாமல் உங்களுடைய சகோதரர்களுக்கும் உங்களுடைய நண்பர்களுக்கும் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணும்படியாக அவர்களுக்கும் எங்களுடைய சேனலை நீங்கள் ஷேர் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய கருத்துக்களையும் அங்கே கமெண்ட் வழியாக நீங்கள் எங்களுக்கு தெரியப்படுத்துங்க, பகிருங்க. நாங்கள் அதற்காக நாங்கள் ஆவலோடு காத்து கொண்டிருக்கிறோம். அது மட்டுமில்லாமல் தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பார். வருகிற இன்னும் ஒரு வாரத்திலே கர்த்தருடைய அங்கே பண்டிகை நாள், அங்கே கிறிஸ்துமஸ் பண்டிகை நாள், நத்தார் பண்டிகை நாள் அங்கே எங்களுக்கு வந்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொருவரும் சந்தோஷமாகவும் உற்சாகத்தோடும் அங்கே ஆண்டவருக்குள்ளே களிகூரும்படியாக நான் ஆண்டவரிடத்தில் விசுவாசிக்கிறேன். கர்த்தர் தாமே உங்களை வழி நடத்துவாராக. இன்னும் ஒரு ஆராதனை ஊடாக உங்களை சந்திக்கிறேன். அதுவரைக்கும் worship of Jesus channel ஊடாக உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். ஆராதனை இயேசுவுக்கே. கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.